எல்லாருக்கும் வணக்கம். உங்களை வந்து அறம் டிவிக்கு நான் வரவேற்கிறேன். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம சில்வரோட ரேட்டை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது தங்கத்தோட விலை வந்து கிடுகிடு கிடு கடுகடுன்னு ஏறனால எல்லாரும் வந்து சில்வர் வந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பீங்க. அவங்களுக்காக தான் இந்த தகவல். அதாவது இன்றைக்கி சில்வர் விலை வந்து எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. அதாவது இன்றைக்கி பிப்ரவரி 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சில்வரோட 1 கிராமோட சில்வர் விலை இன்றைக்கி 280 ரூபா. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து 20 ரூபா குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதே வந்து 1 கிராம் அப்போ 20 ரூபான்றது சாதாரண விஷயமா தெரியாது. இதே வந்து 1 கிலோ வாங்குறவங்களுக்கெல்லாம் இது வந்து 20,000 ரூபாயே மாறும். எப்படி அப்படின்னா இன்றைக்கி வந்து 1 கிலோ வெள்ளி வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா. ஓகேங்களா? நேற்று வந்து 3 லட்ச ரூபாய் இருந்திருக்கு. அதாவது நேற்றுக்கு இன்றைக்கி எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னா சொல்ல 20,000 ரூபா குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்தளவுக்குமே கம்மியாக போகிறவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு இப்போ 20 ரூபா 30 ரூபா அப்படின்ற மாதிரி தெரியும். யார் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 20,000 ரூபா 20 30,000 ரூபா அப்படின்ற மாதிரி இந்த பெரிய தொகையாக தெரியும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சேனல் அடுத்தடுத்த வீடியோ வரும். எல்லாரும் வந்து இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேளுங்க. அதுவும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.